அனைவருக்கும் வணக்கம். பள்ளிக்கல்வித்துறையின் சார்பில் உத்தமபாளையத்தில் 2 நாட்கள் கணினி தொடர்பான பயிற்சிகள் நடத்தப்பட்டது. ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, போடி ஒன்றியம், தேனி மாவட்டம் சார்பில் பா. தீபன் சக்கரவர்த்தி அறிவியல் பட்டதாரி ஆசிரியராகிய நான் அந்த பயிற்சியில் கலந்து கொண்டேன். அந்த பயிற்சியில் தமிழில் பாடல்கள் பாடுதல், அந்த பாடல்களுக்கு இசைக்கோர்ப்பு, இசையமைத்தல், அதை போலவே English poetry and English poetry with music composing போன்ற பயிற்சிகளும், தமிழில் இலக்கணம், செய்யுள் உயர்நிலை பகுதிகளை கணினி மூலம் எவ்வாறு கற்பிக்கலாம் என்பது தொடர்பான பயிற்சியும், ஆங்கிலத்தில் சிறிய சென்டென்சஸ் மற்றும் வேர்ட்ஸ், வவ்வல்ஸ், கான்சோனன்ட்ஸ், படக்கதைகள், ஸ்டோரி டெல்லிங், பொயட்ரி உள்ளிட்ட பாடங்களை எவ்வாறு கணினி கொண்டு கற்பித்தல் என்ற பயிற்சியும், கணிதத்தில் ஜாமெண்ட்ரி எவ்வாறு கணினி மூலமாக வரைவது, சிறு சிறு எளிமையான கணக்குகளை எவ்வாறு செய்வதென்ற பயிற்சியும், அறிவியலில் பரிசோதனைகள், எக்ஸ்பெரிமெண்ட் எவ்வாறாக மாணவர்களுக்கு 6, 7, 8 மாணவர்களுக்கு பயிற்றுவிக்க முடியும், கணினியின் உதவியுடன் எவ்வாறு முடியும் என்பதையும், பீரியாடிக்கல் டேபிள்ஸ், அதில் உள்ள அமிலங்கள், காரங்கள், உப்புக்கள் மற்றும் தனிமங்கள், அவற்றினுடைய குறியீடுகள், அதனுடைய கொதிநிலை, உருகுநிலை, வெப்பநிலை, இயற்பியல் மற்றும் வேதியியல் பண்புகளை எவ்வாறு கணினி கொண்டு மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கலாம் என்பதையும், அதோடு உள்ளுறுப்புக்கள், மனித உடல் உள்ளுறுப்புக்கள் மற்றும் தாவரங்களின் உள்ளுறுப்புக்கள், எடுத்துக்காட்டாக இதயம் எவ்வாறு வேலை செய்கிறது என்பதை 3D அனிமேஷனில் முப்பரிமாண வடிவில் காணொளி காட்சிகளாக கணினி கொண்டு எவ்வாறு மாணவர்களுக்கு கற்பிக்கலாம் என்பதையும், சமூக அறிவியலில் மேப் வரைபடங்கள், உலக வரைபடம், இந்திய வரைபடம், தமிழக வரைபடம் மற்றும் கண்டங்களின் வரைபடங்கள் இவற்றை எவ்வாறு வரைவது, இந்த உலகளாவிய வரலாறு மற்றும் புவியியல், குடிமியல் குறித்த கருத்துக்களை கணினி மூலம் எவ்வாறு கற்பிக்கலாம் என்பதையும், அதோடு ஒரு குறும்படத்தை எவ்வாறு உருவாக்கலாம், அதுக்கு ஒளிப்பதிவு, எடிட்டிங் மற்றும் அதுக்கு இசை சேர்த்தல், பின்னணி அமைத்தல், காட்சி, கரு, இயக்கம், வசனம், திரைக்கதை போன்றவற்றை எவ்வாறு அமைத்து அந்த ஒலி ஒளி படத்தை எவ்வாறு உருவாக்கலாம் என்பதற்கான பயிற்சியும், ஏஐ தொழில்நுட்பம், இன்று நவீன உலகில் முதன்மையாக இருக்கக்கூடிய ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக கார்ட்டூன்களை உருவாக்குதல், படக்கதைகள் உருவாக்குதல், மாணவர்களுக்கு ஆசிரியரால் உருவாக்கப்படும் சிறு சிறு கதைகள் மற்றும் படக்காட்சிகள், ஒலி ஒளி காட்சிகள், காணொலி காட்சிகளை உருவாக்குதல் போன்றதை ஏஐ தொழில்நுட்பத்தை எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதை குறித்த பயிற்சியும், அதோடு பாடல்களை எழுதி அதற்கு இசைக்கோர்த்தல், இசையமைத்தல் போன்ற பயிற்சியையும் மற்றும் ஒர்க்ஷீட், லிப்ரோ, அந்த விண்டோஸ் லிப்ரோ, அந்த தரவுகள், மாணவர்களின் தரவுகளை எவ்வாறு பதிவு செய்யலாம் என்ற குறித்த பயிற்சியும் 2 நாட்கள் நடைபெற்றது. அப்பயிற்சியில் நமது பள்ளியின் சார்பில் நமது பள்ளியை பற்றிய பாடல் ஒன்று எம்மால் எழுதப்பட்டு அதுக்கு இசையமைத்து அவர்களுக்கு அந்த பயிற்சியை நான் வழங்கினேன். அதற்கு பாராட்டுதல்களையும் பெற்றேன் என்பதை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பயிற்சியை, நான் பெற்ற பயிற்சியை நமது பள்ளியில் உள்ள கணினி வகுப்பறையில், கம்ப்யூட்டர் லேபில் மாணவர்களுக்கு அந்த பயிற்சியை கொடுக்க இருக்கிறேன். மேலும் அனைத்து பாடங்களுக்கும் தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் பாடங்களுக்கு விளையாட்டுக்கு கேம்ஸ் மூலமாக எவ்வாறு மாணவர்களை கற்றல் பணியில் ஈடுபடுத்த முடியும் என்பதற்கு பல்வேறு விதமான கேம்கள் இருக்கிறது. நமது பள்ளியில் கணினி வகுப்பறை விரைவில் தயாராக உள்ளது. அப்பொழுது பயிற்சிகள் அனைத்து மாணவர்களுக்கும் கொடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கணினி அறிவு இன்றைய நவீன உலகில் தேவை. நவீன உலகில் அறிவியலின் தொழில்நுட்பங்கள் கல்வியிலும் வளர்ச்சி பெற்று வருகிறது. அதை மாணவர்களுக்கு கற்பிக்க அனைத்து தலைமை ஆசிரியர் உட்பட அனைத்து ஆசிரியர்களும் தயாராக இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். பள்ளிக்கல்வித்துறையின் சார்பில் உத்தமபாளையத்தில் 2 நாட்கள்.